மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகளின் விளைபொருட்கள் மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டத்தின் மூலம் மறைமுக ஏலம் முறையிலும் பாம் டிரேடிங் எனப்படும் விவசாயிகளின் இருப்பிடத்திற்கே சென்றும் கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்று வருகின்றது. தற்போது சம்பா அறுவடை பணிகள் சூடுபிடித்துள்ள நிலையில் செம்பனார்கோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் செம்பனார்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடை பணியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளின் வயலுக்கே சென்று கொள்முதல் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். செம்பனார்கோயிலை அடுத்த மாத்தூர் கிராமத்தில் விவசாயிகளின் இருப்பிடத்திற்கே சென்று மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டத்தின் மூலம் கொள்முதல் பரிவர்த்தனை செய்தனர். இதில் சுமார் 400 குவிண்டால் பிபிடி ரக நெல் 700 மூட்டைகள் ஒரு குவிண்டாலுக்கு அதிகபட்சமாக 2300க்கும் குறைந்தபட்சமாக 2150க்கும் சராசரியாக 2200க்கும் கொள்முதல் நடைபெற்றது. இது குறித்து விவசாயிகள் கூறுகையில், சம்பா பருவ நெல்லை அறுவடை செய்து விற்பனை செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறோம். அந்த வகையில் செம்பனார்கோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மூலம் இருப்பிடத்திற்கே வந்து நெல்லை உரிய விலைக்கு நெல் விற்பனை செய்து கொடுப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தங்களது விளைபொருட்களை விற்று பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ONGC எண்ணெய் எரிவாயு சேகரிப்பு நிலையத்தில் அவசர காலங்களில் விபத்து நேரிட்டால் தற்காத்துக் கொள்ளும் முறை மற்றும் பாதிப்புகளை தடுக்கும் முறை குறித்து மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ONGC நடத்திய ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. விபத்தில் 1 மற்றும் 2வது நிலையை கடந்து பெரிய அளவிலான அபாயம் என்கிற 3வது நிலைக்கு சென்றுவிட்டால் நிறுவனத்தின் மற்ற பணி மையங்களில் உதவியை தாண்டி உள்ளூர் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், அருகில் இருக்கும் மத்திய மாநில அரசு நிறுவனங்களில் இருந்து உதவியை கோரி அவர்களின் பரஸ்பர ஒத்துழைப்புடன் அவசர நிலையை கட்டுக்குள் கொண்டு வந்து சரி செய்வது குறித்த இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் ONGC நிறுவனத்தினர் செயல் விளக்கம் செய்து காண்பித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் முதன்முறையாக நடத்தப்பட்டது. 150க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வேலை நாடுனர்கள் கலந்து கொண்ட முகாமில் 30 பேர் வேலைவாய்ப்பு பெற்றனர். தமிழக அரசிற்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் செய்கை மொழியில் மாற்றுத்திறனாளிகள் நன்றி தெரிவித்தனர். தமிழ்நாட்டின் 38வது மாவட்டமாக உருவாக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் முதன்முறையாக நடத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் மற்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இணைந்து மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் நடத்திய முகாமை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மற்றும் மாவட்ட காவல்துறையினர் இணைந்து நடத்திய போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அனைத்து வயது பிரிவினரும் பங்கேற்கும் வகையில் நடைபெற்ற இந்த போட்டியில் சிறியவர்கள் முதல் இளைஞர்கள் வரை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய டி ஷர்ட்டை அணிந்தபடி மாணவர்கள் பங்கேற்ற நிலையில் போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கால்டாக்ஸ் பகுதியில் தொடங்கிய மாரத்தான் ஓட்டப்போட்டி 5 கிலோமீட்டர் தூரம் மணக்குடியில் புதியதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. நாகப்பட்டினம் வன உயிரின கோட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வனச்சரகம் சார்பில் கடல் ஆமைகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் திருச்சம்பள்ளி கிராமத்தில் உள்ள வனவியல் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பேராசிரியர் கதிரேசன் கலந்து கொண்டு கடலாமை விழிப்புணர்வு மற்றும் கடலாமை பாதுகாப்பில் வனத்துறையின் செயல்பாடுகள், கடலாமையின் வகைகள், பாதுகாப்பு நடைமுறைகள், ஆமைகளின் எண்ணிக்கை குறித்தும் பல்வேறு தகவல்களை பட்டியலிட்டு கல்லூரி மாணவர்கள் மற்றும் வனத்துறை பணியாளர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆமைகள் பாதுகாப்பு குறித்த ஊமை நாடகம் உள்ளிட்ட விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தினந்தோறும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி குறித்து விழிப்புணர்வு பதாகைகளுடன் மிதிவண்டியில் நகர்வலம் வந்த அஞ்சல் ஊழியர்கள். நாடு முழுவதும் அஞ்சல் துறை சார்பில் அரை மணி நேரம் உடற்பயிற்சி அவசியம் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிதிவண்டி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. அஞ்சலக ஊழியர்களின் உடல்நலம் கருதியும் பொதுமக்களின் உடல்நலம் கருதியும் தினந்தோறும் அரை மணி நேரம் மிதிவண்டியில் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்திலிருந்து அஞ்சலக ஊழியர்கள் கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி மிதிவண்டியில் நகர்வலம் வந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆக்கூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 13.56 லட்சம் மதிப்பீட்டில் புதிய உணவு தானிய கிடங்கு கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan கலந்து கொண்டு புதிய தானிய கிடங்கு கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்தில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் மற்றும் மயிலாடுதுறை அஞ்சல் துறை சார்பில் இணைந்து காசநோய் ஒழிப்பிற்கான 100 நாள் தீவிர பிரச்சாரம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.